அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏங்க விடுங்க, நீங்க வேற.
இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஏங்க ஏங்க சந்தோஷமா இருக்கிற உட்காருங்க, நீங்க வேற.
என்ன
சும்மா சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அவங்க.
அப்படியா?
ஆனா அவங்க எவ்வளவு சோகத்தில் இருக்கிறாங்க தெரியுமா?
ஏன் அழுகுற திடீர்னு?
அழுதிங்கிறாங்க பாவம்.
ஆமாங்க.
எதுக்கு அழுகுற திடீர்னு?
நாட்டு மக்கள் என்ன பேசுறாங்க?
என்ன
புறம்போக்கு புறம்போக்கு, உனக்கு ஒரு இடம் இல்லையா புறம்போக்குன்றாங்க.
இடம் இல்லையா?
ஆமா,
யாரு உன்னை என்ன சொன்னது?
எல்லா நாட்டு மக்கள் சொல்றாங்க, நீ உட்காருங்க.
ஏய்,
அந்த அம்மா ஒரு இடம் கூட இல்லை, நீ புறம்போக்கு தானே சொல்றாங்க எல்லாம்.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
என்னங்க அவங்க ஒரு காக்கா நீ இடம் கிடையாதுங்க, அரண்மனையில் சும்மா தாங்கிறாங்க.
ஏய், என் கலாவுக்கு இந்த நாட்டையா கூட எழுதி வைப்பேன் நான்.
நீ நாட்டு எழுதி நாட்டு மக்கள்லாம் பேசுவாங்க, ஏ இளவரசர் ஏதோ பண்ணிட்டா அதனால தான் நாட்டு எழுதி வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசுவாங்க.
என்ன அடடே,
அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு 3 சென்ட் எங்கன்னா எழுதி கொடுத்தா போதும். அரண்மனை பக்கத்தில் ஒரு இடங்குது.
3 சென்டா?
ஆ 3 சென்ட் போதும், அதில் 40 பேர் தங்கலாம்.
3 சென்ட் எதுக்குடா?
ஏன் நாட்டு தேவையில்ல அவங்களுக்கு.
இந்த நாட்டையா நான் எழுதி வைக்கிறேன்டா.
அப்புறம் என்ன பேசுவாங்க? நாட்டு எழுதி வாங்கினா தப்பாக தான் பேசுவாங்க, உன்னை வச்சுங்க தான் பேசுவாங்க.
இப்போ என்ன 3 சென்ட் தானே?
ஆ ஒரு 3 சென்ட் அரண்மனை பக்கத்தில் இருக்குது.
அரண்மனை பக்கத்தில் இருக்குது 3 சென்ட்.
ஆமாம், அது மட்டும் கையெழுத்து போடு.
சரி எத்தனை 3 சென்ட் போதுமா உனக்கு கலா?
ஆ போதும்.
போதுங்க, நான் ஒரு அரை சென்ட் வச்சுக்கிறேன், போர் போட்டு தண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆ ஆமாம், அதை சேர்த்தா சரியாக போடும். அதுக்கே 40 பேர் 50 பேர் உள்ள போகலாம்.
ஆ 40-50 பேர்
ம் சொல்கிறேங்க, ஒரு கல்யாணம் வச்சாக்கா கையெழுத்து.
எல்லாத்தையும் எழுதிட்டியா?
ஆ மற்ற ஏது மற்ற ஏது.
எழுதிட்டேன்.
ஆ நான் எழுதிட்டேன்,
நீ எழுதிட்டியா எல்லாத்தையும்?
கையெழுத்து மட்டும்.
நீ கையெழுத்து
கையெழுத்து மட்டும்தான் நம்பி போடலாம்ல?
ஆமா, படிச்சு போட போறியா?
வா.
இல்லை இல்லை,
இந்த பேர் இந்த பேர் 3 சென்ட் போடு போடுப்பா.
3 சென்ட் தானே எழுதிருக்கிறேன், இதுக்கு போய் படிப்பாங்களா?
ஆ
ஆ போடு போடு.
உங்க வார்த்தை நான் நம்புறேன். கையெழுத்து போடணும் அவ்வளோதானே, நம்மளெல்லாம் ஒண்ணா?
ஆ ஆ போடுப்பா, நீ வேற சும்மா காட்டு அரண்மனை ஏற்றுக்க அரண்மனை ஏற்றுக்குன்றா.
இதுக்கு ஏதாவது உனக்கு
3 சென்ட் கை நீ போடுப்பா. அவ்வளோ கொடு.
இப்படிக்கு கவியரசன்
வரேன், இருங்க, உட்காரு வரேன்.
போய்
ஏ பொறம்போக்கே, 3 சென்ட் மட்டும் எழுதி வச்சுக்கிறேன்.
போ, நீ வேற, நீ நல்லா லூசா? நீ வேற மொத்த அரண்மனை எழுதிட்டா. அரண்மனை மட்டும் கிடையாது, அது ஆயாங்க உக்காந்து போயிரு.
ஆ
அவங்க மதில் செவுத்தெல்லாம் இதில் எழுதிட்டேன். ஆ ஆமாம், பக்கத்தில் தங்கிட்டேன், மொத்த இதில் எழுதிட்டேன் நான்.
ஆங்கூட்டு சேவரலாமா? ஐயோ,
ஆயா மதில் செவுக்குமா போகாத நீ, எல்லாம் எங்களுது எழுதிட்டேன் மொத்தம்.
இந்த ஓட்டுக்கு எதிர் தானே அப்படியே சேர்த்து.
அது வீட்டு கூட எழுதிட்டேன்னா ஆ மொத்தத்தையும் எழுதிட்டேன்.
நியாயமா வாங்க நீங்க.
சரி சரி, எப்ப அங்கெல்லாம் உட்காராதீங்க, அப்படி வாங்க அப்படி.
நாளைக்கு பூசோலை பண்ணி ஜனெல்லாம் போட்டு எங்களுக்கு விட்டுருங்க. ஆ மொத்தம் எழுதி வாங்கியாச்சு.
அது ஏன் ஊடு? சரி சரி,
இந்த பாரு கையெழுத்து வாங்கிட்டேன். இனிமேல் இந்த ஆள் என்னத்துக்கு அச்சி தேத்தி எங்கன்னா ஓடி போட்டோம்.
அதுக்கு ஐயோ
கலா வா, சந்தோஷமா இருக்கலாம்.
கூப்பிட்றான் பாரு, இல்லை உன்னை தொந்தரவு பண்ணினே இருப்பான். நான் சொல்கிறதுக்கு இல்லை, அச்சி தேத்தவனா.
உண்மையாவா?
ஆமாம், அவ்வளோதான் விடு.
ஆடி போன அவனி
மொத்தம் வாங்கியாச்சு.
ஆவணி,
ஆடி போன ஆவணி அழகு புதாவணி.
ஆடி போன அவனி, கண்ணால பார்த்தா போதும் நான் தான் கலைமாமணி.
போன ஆவணி அளமை குதாவணி.
பாம்பாக பல்ல காட்டி
எல்லாம் காலி பினிஷ் ஆயிடுச்சு. இவனு கூட அடிச்சு சேர்த்து போற. நீ வந்துரு, நான் பாத்துக்கிறேன்.
பாம்பாக பல்ல காட்டி
மொத்தம் காலி.
பாவாடை ராட்டினமா
மந்திரவாதி தேவையில்லை.
ஆடி போன ஆவணி அளமை குதாவணி.
உன்னால தானே சிரிக்கிறேன், உன்னால நான் தூக்கத்தை மறந்தேன், உன்னால நான் தூக்கத்தில் கூட சிரிக்கிறேன். ஆனந்தா படுத்தவ நானே
கற்கண்டு பாவைய பார்த்தேன் உலகம் சிரிச்சது என்ன முன்னாலே.
சேர்ந்து வாழ நாமோ அடிக்கவா மாட்டு தோல் மேலும், சேர்ந்து வாழ நாமோ
அடிக்கவா மாட்டு தோலு மேலும்
அடவாயண்ட கேடி நீ எல்லா ஜோடி வாழில்ல காத்தாடி.
ஆடி போன ஆவணி அளமை குதாவணி.
முட்டை முட்டை மொழியத்தான் காட்டி முன்ன பின்ன ரெண்டு பேரும் ஆட்டி
மல்லிகைப்பூ வாசனை காட்டி மயக்குறா,
முட்டை முட்டை மொழியத்தான் காட்டி முன்ன பின்ன ரெண்டு பேரும் ஆட்டி
மல்லிகைப்பூ வாசனை காட்டி மயக்குறா.
தலையை தூக்கி போட்டா எங்காத குறவை மீன் வாழும். தலையை தூக்கி போட்டா அட வாயண்ட கேடி நீ எல்லா ஜோடி வாழில்ல காத்தா.
ஆடி போன ஆவணி அளமை குதாவணி.
தலா
ஏய் ஏய் ஏய்
தலா,
யாரு யாரு பேசுற? யாரு பேசுற? எங்க அம்மா பேசுவாங்க, யாரு பேசக்கூடாது.
ஏய்
எங்க அம்மா அந்த நாட்டு மகரணி
என்னது
ஏய் இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடா.
ரண்ணே மகரணே.
டேய்,
மகாராணியா?
ஆமாண்ட
ஒரு அடி கால் எடுத்து வச்ச அப்புறம் நடக்கிறது வேற.
3 சென்ட் கையெழுத்து போட மொத்தம் ஏறி வாங்கி.
ஏய், நாட்டு இளவரசன் நானே, அடுத்தது நாட்டு மன்னர்.
டேய் சொல்லுமா,
டேய் டேய் டேய், நான் பாக்கிறதுக்கு தான் பொம்பளை, உங்க அம்மால பச்சை பொறுக்கிடா.
அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டியாண்ணா?
ஏதோ ஒரு ரைமிங்கா போக மாட்டான்.
ஹலோ ஹலோ, விளையாட்டுக்கெல்லாம் சொல்லாது.
பாட்டு
என்ன விளையாட்டு எல்லாம்?
நான் நாட்டு இளவரசன், நீ யாரு?
கொஞ்ச நேரத்தோட முடிஞ்சு போச்சுடா.
ஆமா,
ஏன்?
இந்த 3 சென்ட் கையெழுத்து போட்டல, அது 3 சென்ட் கிடையாது, மொத்த அரண்மனையும்
ஏய், 3 சென்ட்டுக்கு தான் கையெழுத்து போட்டுக்கிறேன்.
3 சென்ட் 3 சென்ட்.
3 சென்ட். ஆமா,
இந்த மத்த வீடு அந்த 2 ஆயா உட்காந்து அவங்க மதிர்ச்சி ஒரு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டோம்.
தம்பி 3 கவுரு
3 சென்ட் தான் கையெழுத்து போட்டு.
3 சென்ட்
3 தண்டெல்லாம் இல்ல.
ஆ
3.
படிச்சு கையெழுத்து போட்டுனா 3 சென்டா எத்தனை சென்டுன்னு தெரிஞ்சிருக்கும்.
வாடா.
ஏ உங்களை நம்பணும் நன்றி
ஏன் நம்பின?
அவ்வளவுதான். நாளைக்கு மதில் சாதம் நிக்காதீங்க.
அடிப்பாவி.
ஏன் நம்பின?
ஏ சுச்சோ,
ஏன் நம்பின?
எப்படியும் அந்த ஆள் ஏறி போச்சு போச்சு
ஏ என்ன அடிக்க அடிப்பாவி.
ஏ எல்லாம் இதுக்கப்புறம் எனக்கு தான்.
ஏ உன் வார்த்தை கேட்டுதான் எல்லாத்தையும் செய்தேன் நான்.
டேய் அச்சு தேத்துமா அவன் கிடக்குறான்.
நான் எல்லாம் சொல்லுவேன்.
எங்க அப்பா யார் வேலை?
இப்போ வெளியே போ.
டேய் போட்ட
நான் 1000 சொல்ல வேண்டாம். அடே இப்போ கூட உனக்கு குதிரைனா குச்சிருவியா?
போட்டா பிய
ஏ நீ சொன்ன எல்லாத்தையும் செய்வேன்.
தூக்க மாட்டீங்கன்னா மாட்டிக்குவேன்.
அது எப்படி மாட்டிக்க?
மாட்டிக்கோ, நான் தான் சொல்றேன்ல. அடா என்னடா கிறுக்கா உன் வார்த்தையை தான் இருக்கா உன்
போட்டு போட்டு நவுத்த.
ஐயோ அலா வேணாம் தலா.
போடு போடு.
ஐயோ வலிக்குது பாவி.
அட பண்பாடு தெரியாத பகட்டுக்காரன் உன் பாசாங்கு செல்லாதடா.
ஐயோ வலிக்குது பாவி.
டேய் நான் மேஞ்சாடி
ஐயோ வலிக்குது பாவி, வலிக்குது. ஐயோ அடி பாவி, வேணாண்டி வேணாண்டி.
டேய் தேத்துமா அவன் அச்சு தேத்துமா.
அம்மா அடி பாவி.
டேய் போட்டா
ஏ நீ நல்லவனு உன் பின்னாடியே சுத்தினேன்.
ஏன் வந்த?
மோ தேவலமா அச்சு தேத்துமா போதும், அப்புறம் மாத்திக்கலாம்.
உன் வார்த்தை கேட்டு நானு வேணாண்டி சொல்றதை கேளு.
தேத்துமா.
இது என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை இயேசுமாடி, உன்னை
டேய்
இது என்ன விஷமடி, நீ போடு வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
மயங்க வைத்த கண்ணையர்க்கு மனம் முடிக்க,
இதயம் இல்லை,
மயங்க வைத்த கண்ணியற்கு மனம் பிடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணையர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைத்த
நேரம் இல்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
இது என்ன மோசமாடி.
நீ போடும் வேஷப்படி நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்த,
வாங்க வர சொல்றாரு.
உனக்கெனவா நான் பிறந்தேன்,
எனக்கெனவா நீ பிறந்தாய்.
தெரியுமா? எனக்கு தெரியும். அது கரெக்டா உதய ஜாயிண்ட் ஆகலான்னு பாக்குறேன்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
டேய் டேய்,
ஒரு மனதை உறங்க வைத்தார், ஒரு மனதை தவிக்க விட்டார்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
தவிக்க விட்டார்.
நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை ஏசுமடி, நாடு உன்னை ஏசுமடி.
போடு.
உன் வார்த்தை பெற்ற தாய் கூட அப்படி வளர்த்துக்க மாட்டாங்க.
அது தத்து மகன. போடா பியா,
என் தாய் அடிக்கிறே, நீ நல்லா இருக்க மாட்டேன். அடி பாவி, நீ நல்லா இருக்கவே மாட்டேன்.
போடா போடா. சூப்பர். இந்த நாட்டுல யாருமே இல்லை.
ஆமா,
அந்த மந்திரவாதி நினைச்ச மாதிரி இந்த நாட்டுல இருந்து எல்லாரும் தேத்துட்டோம்.
எங்க அவரு?
இப்ப நாடு காலியாக போன் பண்ணிட்டேன், வந்துங்கிறாரு.
எங்க வா, என்ன வரலையே?
நான் போன் பண்ண வந்துங்கிறாரு, இதை வராரு பேர்.
என்னங்க? வா வா வா.
நான் தான் போன் பண்ணேன்.
கலா, இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் கலா.
என்னங்க? ஆமா, ஒரு 2 நிமிஷம் இருங்க.
பார்த்தாயா?
ஆ
வாங்க வாடா, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன், மொத்தம் சொல்லிட்டேன் நானு.
ஒருத்தர் கிடையாது.
ஏன்னா அவர் மன்னர்லாம் கேறாருன்னு சொல்லிட்டா நாட்டுக்கு வராதுன்னாரு.
சபாஷ்,
இப்போ மொத்தம் காலி ஆயிடுச்சா, போன் பண்ண சொல்லிட்டு வந்துட்டாரு.
உண்மை.
சரி சரி, இப்ப யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங்?
சரி பரவாயில்ல, ரெண்டு பேர் நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இந்த நாட்டுக்கு மன்னர் மகாராணி தளபதி கருணாகா.
ஆ ஆ நானு எனக்கு வேணாலப்பா, தளபதி பதவி மட்டும் எனக்கு வேணாம்.
ஏன்? எதற்காக?
எவனா சண்டைக்கு வந்தா நம்ம போய் சண்டை போடணும், உத வாங்கின்னு வரணும். நமக்கு நேரத்துக்கு அதெல்லாம் வேணாம் வேணாம். இவ்வளோ நாள் வேலை செஞ்சில்ல, எனக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போடு, இல்லை கூகுள் பிள்ளைகள் அனுப்பு.
சரி. ஏய் ஏய் கலா,
என்னவா?
ஒரு 4 லட்ச ரூபா,
என்ன வார்த்தை கேட்கிறார்?
எவ்வளோ எவ்வளோ?
இன்னொரு 4 லட்ச ரூபா கூகுள் பிள்ளைகள் போட்டுரு.
4 லட்சம்லாம் போட முடியாது.
மோ இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறமா, என்ன பண்ணா?
என்ன பண்ண?
உன்னை படிச்சதுன்னு உன்னை எடுத்துன்னு வந்து எவ்வளோ வேலை நான் வாங்கினேன். நான்
நான் நன்றி கட்டப்ப நேற்று நான் 2 போண்டா 4 வாடை வாங்கி தரல.
போண்டா வேலைக்கா இவ்வளோ வேலை செஞ்சாமோ போமா, 4 லட்சம் போறீங்களா இல்லையா?
4 லட்சம்லாம் போட முடியாதுடா.
டேய் என்னடா சொல்றா? டேய் என்ன
என்ன டேய் டேய் என்ன டேய் என்ன
கலா என்ன உரைக்கிறாளோ அதுதான்.
டேய் தேவடியா,
டேய் டேய்
பார்த்து
என்னடி தேவடியா? டேய் டேய் இங்கெல்லாம் டேய் தேவடியா என்ன அடி சொல்றியா தேவடியா?
டேய் என்ன டேய் என்னடா அடிக்காத நீ.
டேய் 4 லட்சம் போறியா இல்லையா?
4 லட்சம் கிடையாதுடா. டே டே 6 பாரத் 6 காசு மூஞ்சி, அம்மா சமத்தியான வீடு கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, டேய் மூஞ்சி.
போட மாட்டா. ஆயா பாத்தியா இவ்வளோ வேலை செஞ்சுனே, சொத்துல எழுதி குத்துனே, இந்த தேவடியா என்ன அனாதை ஆகிட்டா பாத்தியா?
டேய் டேய், நீ என்ன பண்றியா பண்ற? ஐயோ
இவளுக்காக இந்த இருக்கிறான் பாரு மந்திரவாதி, இவனுக்காக நான் எவ்வளோ வேலை செஞ்சேன். டேய் என்னடா அந்த பொண்ணு பேச்சு கேட்குறா?
கலா என்ன உரைக்கிறாளோ அதுதான்.
அப்படியா?
பெண்களுக்கு முக்கியத்துவம் இந்த உதவி சூரியவரி நாட்டில்.
அவ்வளோதானே? சரிடா, நான் நேரம் வர சொல்ல உங்களை பார்த்துக்கிறேன்டா. டேய் போங்கடா.
உன்னால் என்னடா செய்ய முடியா?
போடா.
டேய் அந்த தேவடியால நம்புற,
பெண்கள் தான் தமிழ்நாட்டின் கண்கள்.
அப்ப சொல்லி தாண்டா ஒவ்வொருத்தரும் அடிச்சு தேத்திங்கிறீங்க.
இல்லடா வாடா.
டேய் போங்கடா.
கலா, நான் சொல்வது போல் கச்சிதமாக முடித்து விட்டாய்.
ஆமா மாமா.
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. இந்த கலா இருக்க வர என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
ஐயோ, அதுல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது என்ன தெரியுமா?
என்ன கலா?
அந்த இளவரசனுக்கு மருந்து போட்டு மயக்கணும் பாரு.
ஏ,
அந்த கேவனுக்கு போது மருந்து போனண்டியே.
என்னுடைய தகப்பனார் அவர்.
தகப்பனா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் மருந்து போடுவேன்.
கலா, இப்பொழுது என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ உண்மையாவா?